ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, ஒவ்வொருவரும் சந்தோஷமாகத்தானே இருக்க விரும்புகிறார்கள். பணம், பதவி, வெற்றி எதுவாயினும் மகிழ்ச்சிக்காகவே அதில் ஈடுபடுகிறார்கள். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருக்க நீ எதையோ தேடுகிறாயே, ஆனால் அது கிடைச்ச பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை நீ. ஏன் என் பிள்ளையின் மனதில் இவ்வளவு கலக்கம், குழப்பம்? முதலில் இதையெல்லாம் தூக்கி எறிந்து விடு தங்கமே. ஜூன் 30க்கு பிறகு நான் சொல்வது அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும். தங்கமே, உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. உன் கோரிக்கைகளுக்கு விடை கிடைக்கப் போகிறது. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும். உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகுது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் மட்டும்தான். தங்கமே, உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கொடியாக நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பார்க்கப் போகிறாய். இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் இந்த வாராகி தாய் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் தங்கமே. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடையப் போகிறாய். உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை, தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய பிரச்சனையை கண்டுபிடித்து விட்டேனா? உன் பிரச்சனைக்காக வீட்டாரை இப்போது சிதைத்துக் கொண்டிருப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்ட வேண்டாம். இழப்பிலிருந்து படிப்பினை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்து கொண்டிருக்கிறது தங்கமே. இனி அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நெல். உன்னால் முடியும். என் பிள்ளையான உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். ஜூன் 30க்கு பிறகு பார், நான் சொல்வது அனைத்தும் நடந்தே தீரும். உன்னை இடித்துரைத்து பேசியவர்கள், நீ வேண்டாம் என்று உன்னை விரட்டிச் சென்றவர்கள் உன்னை பார்த்து வியக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாராகி தாய் துணை நிற்கிறேன் என்பதை அந்த நேரத்தில் தெரிந்து கொள்வாய், புரிந்து கொள்வாய், உணர வைப்பேன், கைவிட மாட்டேன்.
தங்கமே, ஒருவருக்கு வாழ்க்கையில் தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறி இருக்கும். அது மாறி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் எப்படி அப்படி என்ன தப்பு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுவார்கள் அனைவரும். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாது போலத்தான் இருக்கும். முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். ஜூன் 30க்கு பிறகு பார், உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவில் மாற்றமடைய போகிறது. மனம் மகிழ்வாய். என் தாய் வாராகி தாய் எனக்கு இருக்கிறாள் என்று ஓடோடி வருவாய் என்னிடம் நன்றி சொல்வதற்கு ஆனந்த கண்ணீரோடு. வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த வாராகி என்று மனதார நம்பி ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி, என் தாயே நீதான் என்று தினமும் சொல்லு தங்கமே. என்னை நம்பி வழிபாடு செய்தால் யாரையும் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய், ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். மன நிறைவோடு விளக்கேற்று இந்த தாய்க்கு நம்பி வழிபாடு செய். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன் தீராத பிரச்சனை திக்கு தெரியாமல் போய்விடப் போகிறது. நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. செல்வமே, நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். இந்த வாராகி தாய் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருப்பேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகமே வேண்டாம். இப்போது நீ வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் என்று நினைக்காதே. உன் வாராகி தாய் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டிருக்கிறேன். காலங்கள் பதில் சொல்லும். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் உன்னுடைய சகிப்பு தன்மையை நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்குத்தான். எப்போதும் என் அரவணைப்பில் தான் வளர்ந்து வாழ்வாய். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட சிரித்த முகத்தோடு எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். இதை பின்பற்றுவது சிறிது கடினமான விஷயம்தான். இருந்தாலும் அதை ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளுடைய பொக்கிஷம். தெரிஞ்சுக்கோ.
என் செல்வமே, வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே இரண்டு ரகம்தான். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். உனக்குள் உள்ள உயிரே உனக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனம் தங்கமே. வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாக முடிவது இல்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையே கற்றுக் கொடுக்கிறது. இங்கு பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதை மறவாதே. இந்த தாய் சொல்வதை கேள் தங்கமே. நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று. எவ்வளவோ செய்திருப்பாய், அப்போதெல்லாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இடித்து காமிக்கும் போது இதையும் சேர்த்து சொல்வார்கள், எடுத்து கட்டி சொல்வார்கள். நீ கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை தங்கமே. ஒருவரிடம் மற்றவரிடம் பற்றி பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிடேன். உனது பல பிரச்சனைகள் அப்போதே தீர்ந்துவிடும். வாழ்க்கை குறுகியது தங்கமே, வாழ்க்கை சின்னது தங்கமே. அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை சுவராசியமானது. நீண்ட தூர பயணம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. குறுகிய வட்டத்திற்குள் நடக்கும். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்துவிடு. என் பிள்ளைக்கு கோபம் வரக்கூடாது, எரிச்சல் வரக்கூடாது. அதனினும் கொடியது ஒன்று பயம். பயம் மிக மிக மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துவிடு. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரும் வரை என்றே நம்பினால் அதை விட தவறானது வேறு எதுவும் இல்லை. அடுத்தவர் மீது பழி ஓடுவது மிகவும் சுலபம். ஆனால் அடுத்தவர் மீது அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வழி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருந்து விடேன். மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடம் இருக்கும்போது பின் என்ன கவலை? பேசுவது ஒரு திறமை தங்கமே, பேசாமல் இருப்பது அது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தப்பில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளாதே. இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ. ஜூன் 30க்கு பிறகு உன் வாழ்க்கை அருமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், புத்தம் புது அத்தியாயமாக தொடங்கும். உனக்கு நல்லது நடந்தே தீரும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.